நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் ஒருவந்தூர் கிராமம். இந்த பச்சை துண்டுங்கிற யூடியூப் சேனலை நான் ரொம்ப லேட்டாக பார்த்துட்டேன். இதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தேன்னா ஒரு ஏக்கருக்கு மேலே நிலத்தை விற்றுருக்க மாட்டேன். அதான் உண்மை. இது வரைக்கும் லாபம்னு நோட்டில் வேணுமே எழுதி வைப்பேன், அது பண்ணணும் இது பண்ணணுன்ட்டு கடைசியாக ஒன்றுமே இருக்காது. அப்புறம் தொட்டியத்தில் வந்துட்டு ஒரு ஃபார்மரை வந்து சரத் சார் வந்து பேட்டி எடுப்பார். எல்லா சேனல்லையும் வந்து பேட்டி எடுப்பாங்க. அவங்க பேசுகிறத விட இவங்க பேசுகிறது தான் அதிகமாக இருக்கும். அவங்க விவசாயி என்ன சொல்கிறாங்க கூட கேட்க மாட்டாங்க. இவர் ஒவ்வொரு விஷயமும் உன்னிப்பாக கேட்டார். அந்த வீடியோ பார்த்த உடனே அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் ஒரு நம்பர் ஒன்று இருந்துச்சு. எனக்கு பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா நவீன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நவீன் அண்ணன்கிட்ட ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு கெட்ட விஷயமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா செலவே பண்ண விட மாட்டாருங்க. நான் அது வைக்கலாமா, ஏன்னா தேவையில்லாமல் காசு செலவு பண்ணுறேன், காசு இருக்குன்னா செலவு எதுக்கு நான் பண்ணுறேன், இல்லை நான் அந்த உரம் வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இதே போதுமானது. நான் 2-3 டைம் இந்த உரம் வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னா வாழை சூப்பராக வரும். ஃபோட்டோ மட்டும் நான் என்னை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக ஒன்றும் வேணாம், ஃபோட்டோ மட்டும் எடுத்து அனுப்புங்க பாரு, நான் அனுப்பிச்சிடுவேன், வாழை சூப்பராக இருக்குதுன்றாரு. அந்த வகையில் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வருஷம் தான் அவங்க சொன்னதை மட்டும் செஞ்சேன், எக்ஸ்ட்ரா எதுவும் செய்யலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூங்கில எல்லா செலவும் போக மூங்கில விற்றுட்டேன். ஏன்னா மறுபடியும் அடுத்த வாழை வச்சு இதில் ஒரு 3 அதில் ஒரு 7 மாதம் வச்சுருந்து பாதுகாப்பு பண்ணுறதுனால ஒரு மூங்கிலுக்கு 20 ரூபா லாஸு. அப்படி வச்சாலும் இந்த வருஷம் வந்து ஏலரிசி வந்து விற்கலைன்னா ரேட்டு வந்து அதிகபட்சமே 25 ரூபாய்க்கு மேலே போகல. அப்படி இருந்துமே எனக்கு மொத்த லாபம் மொத்தமாக எல்லா செலவும் போக, எல்லாம் நான் பண்ணினது போக எனக்கு கைக்கு வந்தது மட்டுமே கிட்டத்தட்ட 1,75,000 ரூபா. அதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா 700 வாழை தான், 1000 கூட கிடையாது. சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும். பட்ஜெட்டுல என்ன சொல்கிறாங்களோ அவங்க என்ன சொல்ல போனால் அவங்களோட ஃபீட்பேக் நமக்கு முக்கியமே. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத அவங்க நேராக சொல்கிறத விட ஒவ்வொரு வீடியோவும் இண்டிவிஜுவலாக இருக்குது. இன்றைக்கி பேசுனதில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து அவங்க கிளாஸ் எடுத்ததில் ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருக்கிறாங்க, போரான் வந்து நகராது, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நான் மற்ற நீங்கள் எல்லாம் சொல்ல விஷயம் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும். ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் இன்னைக்கு சொல்லலை. பிளேலிஸ்ட்டை வந்து இந்த யாரானா என்னன்னே எனக்கு தெரியாது, உண்மை அதுதான். யாரா உரத்தை பற்றி எனக்கு செனிகோஸ்னா என்னன்னே தெரியாது. அந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நான் நட்டது வந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா பொங்கல் டைம், பொங்கல் முடிஞ்சிருச்சு, நட்டுட்டேன். வெயில் சரியான வெயில். என்னோட நட்டவங்க எல்லாருமே தோத்துட்டாங்க. அதாவது அந்த மழை பெய்யற வரைக்குமே ஒன்று கருகும், உரத்தை வைப்பாங்க கருகும். நம்ம நவீனன் தான் சொன்னார், ஆனால் உரம் வைக்காதீங்க, அவசரப்படாதீங்க, செனிஃபோஸே நீங்கள் நான் சொல்கிற மருந்துன்னு சொல்லிட்டு கார்த்தி அண்ணன் அப்போ தான் கார்த்தி அண்ணன் இன்ட்ரடியூஸ் ஆனார். இந்த செனிஃபோஸு, EDTA, பயோகோல்டு இதை வச்சு ஒரு 60 நாளையில் வாழை வந்து கிட்டத்தட்ட 3 அடிக்கு 3.5 அடிக்கு கொண்டு வந்துட்டேன். ஒரு இலை கூட கருகாமல். இந்த வருஷம் பச்சை துண்டால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் ரூபாய் எனக்கு லாபம்.
ரொம்ப நன்றி.